மனசு சுத்தப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாய்மையை கடைபிடிச்சே ஆகணும். சாதாரண மனிதனுக்கே இந்த மாதிரி தான் ஒரு சமூகத்தை வழி நடத்துகிற அரசு. ஜப்பான் நாடு அழிஞ்சு போச்சு இல்லையா, அணுகுண்டு போட்டு. அதுக்கப்புறம் எப்படி மீண்டு வந்தாங்க? உண்மையை கடைபிடித்தார்கள். நான் இதை சொன்னால் செய்வான், செய்ய முடியல முடியலன்னு ஒத்துப்பான். எல்லாருக்கும் ரெண்டு கண் இருக்கு, இது இல்லாமல் இன்னொரு கண் இருக்கு, Nettrikan. இந்த நெற்றிக்கண்ணா என்ன மீனிங் அப்படின்னா மனிதனின் அறிவு. இது ரெண்டை யார் ஃபாலோ பண்றனோ அவனை நீ நட்பா ஏற்றுக்கோ. முழுசா நட்பா ஏற்றுக்கலாமா? இல்லை. எந்த அளவுக்கு அவன் ஃபாலோ பண்றானோ அந்த அளவுக்கு ஏற்றுக்க. எங்க அவன் தவறானோ அங்கே தள்ளிவை. யாரும் நிரந்தர எதிரியும் இல்லை, யார் நிரந்தர நண்பரும் இல்லை.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவா யார் பேசினாலும் இல்லைன்னா அரசாங்கம் தரப்பிலிருந்தும் பெரியவங்க தரப்பிலிருந்தும் ஒரு டயலாக் சொல்லுவாங்க, Vaimaiyae Vellum அப்படின்னு சொல்லிட்டு. அது பெரிதளவுல சொல்லிக்கிட்டே இருக்கிற காரணம் என்ன சார்?
எல்லாரும் சொல்றது மட்டும் இல்லை, இன்னைக்கு அரசாங்க உறுதிமொழியே Vaimaiyae Vellum தான்.
ம்.
அரசாங்க சிம்பிள்லேயே போட்டிருப்பாங்க அதை.
ஆமா
Vaimaiyae Vellum அப்படின்னா என்னன்னா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு புத்தருடைய கொள்கைகள் 5 சொன்னோம் இல்லைங்களா, அதில் 5மே அடங்குனது வாய்மை அப்படிங்கிறது.
ஆமா. ஓகே.
அது வாய்மை ஒரு மனுஷனுக்கு எதனால் தேவை அப்படின்னு கேட்டால், அவன் எந்த அளவுக்கு வாய்மையை கடைபிடிச்சிட்டு இருக்கானோ அந்த அளவுக்கு அவனுக்கு சிக்கல்கள்லேருந்து விடுதலை கிடைக்கும். அவ்வளோதான். இதனால் பொது நலன் நடக்குமா? அதெல்லாம் ரெண்டாவது. முதல்ல அவனுக்கு நன்மை நடக்கும். அவனை ஒருத்தர் தரக்குறைவாக பார்க்க மாட்டாங்க, அவனை சீப்பாக நினைக்க மாட்டாங்க, அவன் மேலே ஒரு மரியாதை வரும்.
ம்.
உண்மையை ஒருத்தன் பேசுகிறான்னா. அப்போது இந்த உண்மை எப்படி அமையும் நமக்கு, எப்படி நம்மளால் பேச முடியும்?
ம்.
புறந்தூய்மை, உடம்பை கழுகிறதுக்கு தண்ணி எடுத்து பயன்படுத்துகிறோம்.
ஆமா.
புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணலாம்.
ஆ.
மனசு சுத்தப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாய்மையை கடைபிடிச்சே ஆகணும். சாதாரண மனிதனுக்கே இந்த மாதிரி தான் ஒரு சமூகத்தை வழி நடத்துகிற அரசு 100% வாய்மையில தான் இருக்கும்.
கண்டிப்பா.
அதாவது இது கலியுகம்னு சொல்லுவாங்க இந்த யுகத்தை. இந்த கலியுகத்தில் எப்படி கண்டுபிடிக்கிறது இவன் யார் நல்லவன் யார் கெட்டவன் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒவ்வொருத்தரும் கூடியா பழகினா நம்ம வாழ்க்கை விரயமாகுது, பணம் விரயமாகுது, பேரு கெட்டு போகுது. எப்படி கடைசியில் பார்த்தா கெட்டவனாக இருக்கான், தப்பாக இருக்கான், எப்படி நான் செலக்ட் பண்ணுறது அப்படி ஒரு கேள்வி எல்லார் மனசுலையும் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக சொல்லித்தராங்க. இந்த கந்த குரு கவசத்தை கூட சொல்லித்தராங்க, மூல மந்திரம் அப்படின்னு சொல்லித்தராங்க.
ம்.
என்னென்ன அப்படின்னு கேட்டால், சொன்னபடி செய்தல் நன்றி மறவாமை. இது ரெண்டை யார் ஃபாலோ பண்ணுறனோ அவனை நீ நட்பாக ஏற்றுக்கோ. முழுசாக நட்பாக ஏற்றுக்கலாமா? இல்லை. எந்த அளவுக்கு அவன் ஃபாலோ பண்ணுறானோ அந்த அளவுக்கு ஏற்றுக்க. எங்கே அவன் தவறானோ அங்கே தள்ளிவை. இவ்வளோதான். யாரும் நிரந்தர எதிரியும் இல்லை, யார் நிரந்தர நண்பரும் இல்லை.
நண்பனும் இல்ல.
ஸோ இது ரெண்டு விஷயத்தை பாருங்கள். சொன்னபடி ஒருத்தன் செய்கிறான் அப்படின்னா அவன் மேலே நமக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
சொன்னது ஒரு வாட்டி தவறலாம், 2 முறை தவறலாம். தொடர்ச்சியாக ஒருத்தர் எல்லா விஷயத்துக்கும் சொல்கிறாங்கன்னா அவர்கள் தீயவர்கள். நன்றி மறவாமை. இப்போது எனக்கு கஷ்டமாக இருக்குது, அம்மா காசு இருந்தால் கொடுங்க கேட்குறேன், நீங்கள் ஒரு 10 ரூபா கொடுக்குறீங்க.
ம்.
நான் திருப்பி இன்னொரு வாட்டி வந்துட்டு அம்மா காசு, நீங்கள் ஒரு 100 ரூபா தரீங்க. திருப்பி ஒரு வாட்டி வந்து கேட்குறேன், ஒரு 1000 ரூபா கொடுக்குறீங்க. அப்போலாம் நான் மகிழ்ச்சியாக வாங்கிட்டு போகிறேன். மறுபடியும் ஒரு நாள் வந்து கேட்குறது, உங்கள்கிட்ட பணம் இல்லை உண்மையிலே, அதனால் இல்லைன்னு சொல்கிறீங்க. அந்த சொன்ன நேரத்தில் என் முக பாவனையை நீங்கள் பார்க்கணும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
ம். தெரியும்.
நீங்கள் சொன்னோன்னா எத்தனை வாட்டி நான் காசுக்கு எடுத்து கொடுத்துருக்கீங்க, இப்போ உங்கள்கிட்ட இல்லையா, சரி சரி இல்லை நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயா சுற்றிட்டு எனக்கு கிடைக்கிற காசு ஏதோ நான் எங்கேயோ போய் பிச்சை கூட எடுத்து ஏதோ ஒன்று கிடைக்கிற காசு எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதில் இருந்து கொடுத்துட்டு போனேன்னா என்னை நீங்கள் செலக்ட் பண்ணணும்.
வச்சுக்கிட்டே கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
ஒருவேளை என் முகம் மாறுச்சு அப்படின்னா என்ன பாரபட்சம் காட்டாமல் ஒதுக்கணும். நல்லவர்கள் தீயவர்கள் இப்படி ஒரு ஆய்வு நடத்தி தான் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இது எல்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு அதை யாரும் எடுத்து சொல்லித்தரல, அவ்வளோ எல்லாம் இருக்குது, எல்லாம் மொத்தம் இருக்குது நம்மள்ட்ட.
அதனாலதான் இந்த ம்.
நம்ம நீதி நூல்களில் எல்லாமே இருக்குது.
ம்.
அது நாள் பட நாள் பட மாறி மாறி வந்துடுச்சு. ஸ்டார்டிங்கில் எப்படி சமூகமும் இறங்கிச்சு, 5 வகையான நிலத்தில் இயங்குச்சு. இப்போ நம்மளாம் இன்றைக்கி உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். எப்படி பேசுகிறோம், எதனால் இதெல்லாம் இருக்குது நம்மளை சுற்றி அப்படின்னு யோசிச்சிருக்கோமா? கிடையாது. எதனால் இந்த மொழி?
ம்.
ஒருவேளை இந்த மொழியை கண்டுபிடிக்காமல் இருந்தாங்கன்னா நம்ம இன்றைக்கி எல்லாரும் மிருகங்கள் மாதிரி சுற்றிட்டு இருந்திருப்போம் இல்லையா? அப்போ கடவுளுக்கு ஒரு படையல் போடுறோம். என்ன படையல் போடுறோம்? எல்லாரும் அரிசி தானியங்கள் எல்லாம் கொடுக்கணும். எது கொடுத்தாலும் அவர் கொடுத்ததை நம்ம திருப்பி கொடுக்கணும். இப்போ நான் உங்களுக்கு ஒன்று செய்யணும்னா நீங்கள் கொடுக்காத ஒன்றை நான் உங்களுக்கு கொடுக்கணும். அப்போ தானே உங்களை திருப்திப்படுத்த முடியும். அப்போ கடவுளுக்கு நம்ம என்ன கொடுக்க முடியும்? எல்லாமே அவர் கொடுத்தது. கொடுக்க முடியுமா?
இல்ல.
முடியும். என்ன முடியும் அப்படின்னு கேட்டால் அதுதான் நம்ம ஞானிகள் சொன்னாங்க.
ம்.
இறைவா, இங்கே இருக்கிறது எல்லாமே உன்னால் உருவாக்கப்பட்டது. நான் விதைக்கலைனாலும் அது முளைக்கும். அதனால் இது நீ படைத்தது.
ம்.
நாங்கள் படைச்ச ஒன்று இருக்குது,
என்னது?
வாழ்த்துதல், மொழி. அதனால தான் ஒவ்வொரு பெரியவங்களும் சாமி முன்னாடி நின்று வாழ்த்திட்டு போயிட்டே இருந்தாங்க.
ம்.
இவ்வளோ தான் முடியும். உன்னை வாழ்த்தி நான் பாட முடியும், வேற ஒன்றும் எங்களால் ஆகலை. நாங்கள் கண்டுபிடிச்சது ஒன்று தான். அப்போ அந்த மொழியில் உண்மை இருக்கணும். இப்போ என் மனசில் ஒன்று இருக்குது, உங்கள் மனசில் ஒன்று இருக்குது.
ம்.
இது எப்படி நமக்கு பரிமாறும்? மொழி மூலியமாக தான் பரிமாறும்.
சொல்லும் போதுதான்.
அப்போ நான் என் மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே இன்னொன்று சொன்னேன்னா அப்புறம் அங்கே என்ன இருக்குது? அது எதுக்கு அந்த மொழி? மொழி தேவையில்லையே, மௌனமாக போயிடலாம். அப்போ வள்ளலார் சொன்ன வார்த்தைன்னா, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு களவாமை வேண்டும். அப்போ இந்த வாய்மை எவ்வளோ முக்கியம்? அது மனித குலத்தோட அடிப்படை. ஜப்பான் நாடு அழிஞ்சு போச்சு இல்லையா, அணுகுண்டு போட்டு.
ம்.
அதுக்கப்புறம் எப்படி மீண்டு வந்தாங்க? உண்மையை கடைபிடித்தார்கள். நான் இதை சொன்னால் செய்வான், செய்ய முடியல முடியலன்னு ஒத்துப்பான். ஒன்றும் இல்லை, ஒரு மெக்கானிசம் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
அங்கே ஒருத்தர் இங்கே ஒருத்தர் ஸ்பேனர் வச்சு நின்றுருப்பாங்க.
ம்.
இங்கே இவனும் ஒர்க் பண்ணுவான், அவனும் ஒர்க் பண்ணுவான்.
ஆ.
இப்போ இங்கே ஒரு மிஸ்டேக் நடந்துச்சு வச்சுக்க, நீங்கள் என்னப்பாங்க மிஸ்டேக்னு கேட்டால் உடனே நான் ஒத்துப்பான். ஆமாம் மாதிரி கொஞ்சம் இருப்பான், நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னு.
நான் தப்பு பண்ணிட்டேன்.
நான் இங்கே நம்ம சமூகத்தில் நான் பண்ணல, நீ பண்ணியிருப்ப, அவன் பண்ணியிருப்பான், ஒத்துக்கவே மாட்டான்.
யாரோ பண்ணியிருப்பாங்க.
அப்போது தனக்குள்ளேயே மெய்ப்பொருளை உணராதவங்களுக்கு என்ன கிடைக்கும்? அப்போ பிறர் மேலே குறை சொல்லிட்டு இருக்கோம். எதுக்கு எடுத்தாலும் அடுத்தவங்க மேலே குறை சொல்லிட்டு இருக்கோம். இங்கே குறை சொல்லலாமா? சொல்லக்கூடாது. ஏன்னா வெளியே இருக்க குறைகளை விட நம்மக்கிட்ட நிறைய குறைகள் இருக்குது, அதை நம்ம கண்டுபிடிப்போம், அதை நம்ம சரி பண்ணுவோம். அப்போ வெளியே இருக்க குறைகள்லாம் யார் செயல்படுவாங்க, சரி பண்ணுவாங்க? அரசியல் சரி பண்ணணும், இல்லைன்னா ஆன்மீகவாதிகள் சரி பண்ணணும். அது மனிதன் நம்ம வேலை இல்லை. நம்ம வேலை நம்மளை சரி பண்ணிட்டு நம்ம இல்லற வாழ்க்கையை நடத்துறது எல்லாமே சரி.
நம்ம சரியா இருந்தாலே எல்லாமே சரியா நடக்கும்.
அப்போ இந்த வாய்மைங்கிறது எல்லாத்துக்குமே இன்றியமையாதது. மனம் தூய்மையாகணும்னா எது பண்ணாலும் நடக்காது, உண்மையாக இருந்தால் மட்டுமே.
கண்டிப்பா சார். இப்போ இருக்கிற இளைஞர்கள் இந்த Vaimaiyae Vellum அப்படிங்கிற இந்த வார்த்தையை அவங்க வாழ்க்கையில உபயோகப்படுத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது எப்படி சரி பண்ணலாம்னு நினைக்கிறீங்க சார்?
இப்போது மக்களுடைய வழிகாட்டுதல் யார் யார் அப்படின்னு கேட்டால் எல்லாத்துக்கும் மூலமாக ஒன்றே ஒன்று சொல்லலாம், பத்திரிக்கை.
ம். கண்டிப்பா.
இப்போ இந்த பத்திரிகை எப்படி வழிகாட்டுதோ அப்படி தான் மக்கள் பயணிப்பாங்க. இதுதான் நிதர்சனம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் போனால், அந்த காலத்தில் சினிமாலாம் பார்த்தீங்கன்னா காலேஜ் முடிச்சுட்டு படித்து வேலைக்கு போயிட்டுருக்கவங்க லவ் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்த ஜென்ரேஷனில் காலேஜில் படிச்சுட்டு இருக்கவங்க லவ் பண்ணுறதை காட்டினாங்க. அதுக்கு அடுத்த ஜென்ரேஷனில் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க லவ் பண்ணுறதை காட்டினாங்க. இப்போ இருக்க ஜென்ரேஷனில் 5 வயசு 6 வயசு பிள்ளைகள் காதலிக்கிற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் காட்டுறாங்க. ஸோ இது பொதுமக்கள் பார்த்தாங்கன்னா கலவரம் பரவ தான் செய்யும். அப்போது சினிமாவில் ஒரு சென்சார் போர்டுன்னு ஒன்று வச்சுருக்காங்க இல்லையா, அதோட வேலை என்ன?
ஆமா.
ஒரு திரையில் வர்றதுக்கு முன்னாடி அந்த திரையில் வரக்கூடிய காட்சிகளில் ஆபாச காட்சிகள் இருக்குதா, வன்முறை காட்சிகள் இருக்குதா, உல்லாச வாழ்க்கையை தூண்டிவிக்கும் வகமாக வரக்கூடிய காட்சிகள் இருக்குதா, இப்படிங்கிறத பார்த்து அதை சென்சார் பண்ணணும். இதுதான் அவங்களுடைய வேலை. என்ன ஆகுதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி வாங்கிட்டு இப்படி ஓப்பன் பண்ணுறாங்க. ஒன்று சினிமா. இன்னொன்று முக்கியமான விஷயம் இணையதளம். இப்போ இணையதளம்ங்கிறது ரொம்ப இன்றியமையாத விஷயமாச்சு எல்லாருக்கும். இப்போ இந்த இணையதளம் முடக்கிறதுனால என்ன ஆச்சு? இப்போ நேபாளத்தில் பெரிய கலவரம்.
கலவரம் வெடிச்சது.
அப்போ இதை முடக்கிறது நியாயமா? இல்லை, வந்துடுச்சு. இப்போ இதில் இருக்க அதே 3 விஷயத்தை அதை நிராகரிக்கலாம் இல்லையா? வன்முறைகளையும் ஆபாச காட்சிகளையும் உல்லாச வாழ்க்கையை தூண்டிவிடும் காட்சிகளையும் நீக்கலாம் இல்லையா? இதெல்லாம் யார் நினைச்சா நீக்கலாம்?
கண்டிப்பா.
ஜனாதிபதியும் பிரதமரும் உச்ச நீதிமன்றமும் 3 பேரும் நினைச்சாங்கன்னா நிச்சயமா செய்யலாம். அப்போ இந்த சமூகம் சீர்குலைவுக்கு என்னென்ன வந்துட்டு இருக்குது பாருங்க, எங்கங்கிறது. அப்போது இணையதளம் ஒன்று, சினிமா ஒன்று, இது ரெண்டு இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா பத்திரிகை. இந்த பத்திரிகையோட செயல் என்னது? அதாவது மக்களுக்கு எல்லாருக்கும் 2 கண் இருக்குது, இது இல்லாமல் இன்னொரு கண் இருக்குது, Nettrikan அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நெற்றிக்கண்ணா என்ன மீனிங் அப்படின்னா மனிதனின் அறிவு. இந்த அறிவை விசாலப்படுத்துறது யாருடைய வேலை? பத்திரிகையோட வேலை. அப்போ சமூகத்தில் இருக்க உண்மை செய்தி பொய் செய்தி எல்லாம் வரதான் செய்யும். இதை அறிஞ்சு ஆராய்ஞ்சு உண்மை செய்தியை மட்டும் எடுத்துகிட்டு போய் மக்களுக்கு கொடுக்கணும். இதுதான் பத்திரிகை தர்மம். அதாவது சிகரெட் பிடிக்கிற சீனை காட்டுவாங்க, கீழே புகைத்தல் உடல் நல்ல கேடு, தப்பு இல்லையா?
ஆமா.
அப்போ கேடுன்னு தெரியறத நீ போடுறது தப்பு இல்லையா?
போடுவாங்க.
ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, ஒரு ஷாம்பு கம்பெனி எடுத்துக்கோங்க நம்மள்ட்ட. உடனே நம்மளோட செயல் என்ன செய்யணும்? நம்மளோட ரிப்போர்ட்டரை அனுப்பி அந்த ஃபேக்ட்ரிக்கு போய் எல்லாம் தரமாக நடக்குதா, எந்த பாதிப்பும் இல்லையா, சரியாக இருக்கா, சரியாக இருக்குது, விளம்பரம் போடு, தப்பாக இருக்குது, தப்பை சரி பண்ணிட்டு வாங்க போடலாம்.
ம்.
இது தர்மம். என்ன தர்மம்? பத்திரிகை தர்மம், ஊடக தர்மம். அடுத்தது தொலைக்காட்சி. தொலைக்காட்சிங்கிறது எத்தனை சேனல்ஸ்? 1000க்கு மேலே சேனல்ஸ் இருக்குது. ரைட். இவ்வளோ சேனல்ஸ்னால மனிதன் என்ன ஆகிறான்? முடங்கி உட்காந்துடுறானே, செயல்பட மாட்டானே. இதை மாற்றினா அது, அதை மாற்றினா அது, என்டர்டைன்மெண்ட் வந்துக்கிட்டே இருக்குது. எங்கேருந்து எந்திரிக்க? சேர்லேருந்து. வேறு வழியில் பசி எடுத்தால் எந்திரிப்பான் கண்டிப்பாக. அதுக்கும் சோறு போடுறதுக்கு ஆள் இருந்தாங்கன்னா எந்திரிக்க மாட்டான், உட்காந்துருவான். அப்போ இந்த 4 விஷயங்கள் வந்து ஒரு பெரிய சக்தி படைத்த ஆயுதம். இது நாலும் நினச்சதுன்னா சமூகத்தை எப்படி வேணாலும் தட்டி போடலாம். எது எது? இணையதளம், சினிமா, தொலைக்காட்சி, பத்திரிகை.
பத்திரிக்கை.
அப்போ இது நாலும் சீர்படணும். சீர்படுத்த முடியுமா? வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. இதானே உண்மை. யாரால சீர்படுத்த முடியும் அப்படின்னு கேட்டால் நீதித்துறையால் சீர்படுத்த முடியும். செங்கோன்மை, எவ்வளோ விஷயங்கள் நீதித்துறை தானாக முன் வந்து எடுத்துக்கிறாங்க.
ஆமா.
அது மாதிரி அவங்க இதை கையில் எடுக்கணும். மது ஒழிப்புங்கிறது எல்லாம் வாயில சொல்கிறோம் இல்லையா? மது ஒழிப்பு எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு கேட்டால் ஒரே ஒரு வழி தான் இருக்குது மதுவை ஒழிக்கிறதுக்கு.
ம்.
மகாத்மா காந்தியை தூக்கி போட்டுருங்க. அந்த ஆள் தேசத்தந்தைன்னு சொல்லாதீங்க, போட்டுருங்க.
ம்.
அப்போ நீ மதுவை எப்படின்னா விற்றுக்கோ, என்ன பண்ணிக்க. தேசத்தந்தைன்னு அவரை சொல்லிட்டு அவர் சொன்னது அதுதானே முக்கியமான கொள்கை இல்லை அது, மது எடுக்கக்கூடாதுங்கிறது.
ஆமா.
அப்போ அவரோட படம் போட்ட அதே நோட்டு அதே சாராய கடையில் இருக்கிறது. இதை விட கேவலம் அருவருப்பான செயல். வாய்மையை பற்றி பேசுறதுக்கு இதுக்கு மேலே வேற என்ன இருக்கு? வாய்மையை முன்மொழிஞ்சவர் மது கடையில் இருக்கிறாரு. என்ன பண்ண, ஃப்ரேம் போட்டு மாட்டி பூஜைலாம் எதுக்கு அவருக்கு பண்ணணும்? எதுக்கு செலவு வச்சு அவர் வருஷம் வருஷம் பார்க்கணும்? இதெல்லாம் தேவையா? அவர் குப்பையில் கிடக்குறாருங்க. இது பேர் என்ன? அப்போ Vaimaiyae Vellumங்கிறது சதறி போயிருக்கு. இப்போ பொய்மையே வெல்லும் அப்படின்னு அரசாங்க முதல்ல போடலாம். போட்டால் அது சிறப்பாக இருக்கும்.
கண்டிப்பா சார். இப்போ இருக்கிற ஜெனரேஷன்ல Vaimaiyae Vellum அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை எவ்வளவு தவறா போய்கிட்டு இருக்கு, அதை எப்படி நம்ம நேர்படுத்தலாம், எப்படி நெறிமுறைப்படுத்தலாம் அப்படின்னு ரொம்ப அழகா ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷனோட சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.